அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இன்றைய வீடியோவில் ஆனந்தமய கோஷத்தை வலுவாக்குவது எது, ஆனந்தமய கோஷத்தை வலுவாக வைத்துக் கொள்ளும் தந்திரயோக வழிமுறை என்ன, இது குறித்து காணலாம். நமது ஐந்தாவது சக்தி உடல், இந்த அவுட்டர் மோஸ்ட் கவரிங், இந்த ஆனந்தமய கோஷம் உடலை பாதுகாக்கும் ஒரு அரண் அல்லது ஒரு ஷீல்டு அப்படின்னு பார்த்தோம். இந்த NegativeEnergies உள்ளே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரண். இது எப்போ வலுவிழக்கிறதோ அப்போ அது சக்தி தடைகளை உள்ள உருவாக்கும். அந்த NegativeEnergies எல்லாம் உள்ளே வரும், அது ஆனந்தமய கோஷத்தில் சக்தி தடைகளை உருவாக்கும். பரு உடலில் நாள்பட்ட நோய்களாக அது உருமாறும். அப்போ இந்த ஆனந்தமய கோஷத்தை வலுவாக வைத்துக்கொள்ள தந்திர யோக வழிமுறை என்ன? மந்திரா சாண்டிங், மந்திர ஒலி அலைகள், மந்திர அதிர்வுகள், இது இந்த ஆனந்தமய கோஷத்தை வலுவாக்கும். ஆனந்தமய கோஷத்தை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும். எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வராமல் தடுக்கும். அப்போ இந்த மந்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தவை. முதல் வீடியோவில் சொன்னேன், தந்திர யோகம் என்பது மூன்று பெரும்பகுதிகளை கொண்டது. தந்திரா, யந்திரா, மந்திரா. நாம் பண்ணக்கூடிய முத்திரைகள், யோகாசனங்கள், மெடிடேஷன், இது எல்லாம் தந்திராக்குள்ளே வந்துடும். யந்திரா, எந்திரம் வரைதல், எந்திரத்தை உருவேற்றுறது, அந்த உருவேற்றிய எந்திரத்திலிருந்து சக்தியை உடம்புல பிரதிஷ்டை பண்ணுறது, ஒரு ஒரு ஜியாமெட்ரிக்கல் ஷேப்புக்கும் என்ன பலன், அது எப்படி இது பண்ணும், எப்படி வேலை செய்யும், இதையெல்லாம் விவரிக்கிறது யந்திர சாஸ்திரா. மூன்றாவது பகுதியான மந்திரம், மந்திர யோகா, மந்திரங்கள் குறித்து விரிவாக விளக்குவது. பல வகையான மந்திரங்கள் உள்ளன. அதுக்குள்ளே நம்ம டீட்டெயிலாக போகலை. சில மந்திரங்கள் பீஜ மந்திரங்கள்னு சொல்லுவோம். அது ஒரு ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இருக்கும், அது பீஜ மந்திரம்.
இப்போ ஓம் நம சிவாய பஞ்சாட்சரம்னு சொல்லுவோம். ஐந்து எழுத்துக்களாலானது ஐந்து எழுத்து மந்திரம். ஆறு எழுத்து மந்திரம் இருக்குது, ஷோடசி மந்திரம்னா பதினாறு எழுத்து மந்திரம் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. ஸோ பெருமந்திரங்கள் சிறுமந்திரங்கள் நிறைய இருக்குது. இப்போ சிம்பிளஸ்ட் ஃபார்ம் வந்து பீஜ மந்திரங்கள். பீஜ மந்திரங்கள் பெரும்பாலும் ஒரே ஒரு வார்த்தையால் ஆனவை. ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஓம். ஓம் என்பது ஒரு பீஜ மந்திரம். ஐம் என்பது ஒரு பீஜ மந்திரம். க்ளீம் என்பது இன்னொரு பீஜ மந்திரம். ஒரு ஒரு பீஜ மந்திரத்துக்கும் சில குறிப்பிட்ட பலன்கள் உண்டு. அதை உச்சரிக்க வேண்டிய முறையில் சரியாக உச்சரித்தால் திருப்பி திருப்பி பண்ணணும். அதான் மந்திர சாண்டிங். குறைந்தபட்சம் மூன்று முறை, ஒன்பது முறை, இருபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நூற்றி எட்டு அப்படி வரும். உச்சரிக்கும் போது, அதை சான் பண்ணும்போது அது உடலில் பல மாற்றங்களை உருவாக்கும். முதல்ல அது என்ன பண்ணும், உங்களுடைய ஐந்தாவது சக்தி உடலான ஆனந்தமய கோஷத்தை வலுவாக்கும். உங்களுடைய அந்த ப்ரொடெக்டிவ் கவரிங்கை ஸ்ட்ராங் ஆக்கும். எதுவும் உங்களுக்குள்ள நெகட்டிவான எதுவும் உள்ள நுழைய விடாது. உங்களை ஒரு பாதுகாப்பு அரணாக பாதுகாக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு பிகினருக்கு பலன் தரக்கூடியதுன்னா பீஜ மந்திரங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ஓரெழுத்து மந்திரம், ஒரு வார்த்தை மந்திரம். இந்த பீஜ மந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஜம் என்றால் விதை அப்படின்னு பொருள் எடுக்கலாம். ஒரு ஆல விதை ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அதை போட்டு அதில் தண்ணி ஊற்றி அதை வளர்த்திங்கன்னா அது மிகப்பெரிய ஆலமரமாக விரியும். அப்போ அவ்வளோ பெரிய ஆலமரத்தை தன்னட தன்னகத்தை அடக்கிய அந்த சிறிய விதை, அவ்வளோ பொட்டன்ஷியல் உள்ள ஒரு சிறிய விதை, அதுதான் அந்த பீஜம். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. அதே மாதிரி பீஜ மந்திரங்கள் சின்னது தான், ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனால் அதோடைய பொட்டன்ஷியல், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி அபரிமிதமான சக்தி, ஒரு பெரிய ஆலமரமாக வளரக்கூடிய சக்தி. ஒரே ஒரு பீஜ மந்திரம் இந்த ஓம் அப் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் சயின்ஸ் பார்க்கணும். மந்திரங்களை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் ஃபிசிக்ஸுக்குள்ளே வரணும்.
இப்போது ஒரு வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் போது அது ஒரு ஒலி அலையை உருவாக்குகிறது. எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் அது அலை அலையாகத்தான் செல்லும். ஒரு ஒலி அலை, ஒரு ஒலி சக்தி உருவாகிறது, சவுண்ட் எனர்ஜி. ஓரொரு அலைக்கும் ஒரு அலை வரிசை உண்டு. அலைவரிசைனா ஃப்ரீக்வன்சி. ஓரொரு பொருளுக்கும் ஒரு அலைவரிசை, ஒரு இயற்கையான அலைவரிசை, அதை நேச்சுரல் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். உதாரணமாக மனித உடலுக்கென்று ஒரு அலைவரிசை உண்டு, நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி உண்டு, ஒரு இயல்பான அலைவரிசை, நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி. ஒரு டேபிளுக்கு ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி உண்டு, ஒரு சேருக்கு உண்டு. இந்த பூமிக்கும் ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி உண்டு. அது ஷூமன்ஸ் ரெசனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷூமன்ஸ் ரெசனன்ஸ், அது பூமியோட இயற்கையான அதிர்வெண், இயற்கையான நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி. அப்போ மனித உடலுக்குள் ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி உண்டு. இந்த நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி அதே ஃப்ரீக்வன்சியில் இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எப்போ இந்த நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி மாறுதோ இப்போ இது நோய்களை உருவாக்கும். இப்போ ஒரு இசைக்கருவியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி உண்டு. இப்போ தந்தி கருவிகள்னு சொல்லும்போது வீணை, கிட்டார், வயலின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இசைக்கலைஞர் ஒரு ஒரு முறை அதை வாசிக்க துவங்கும் போது முன்னாடியும் அதை டியூன் பண்ணுவாங்க, ஃபைன் டியூன் பண்ணுவாங்க. அந்த தந்திகளை அந்த நாபு திருக்கி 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 மீட்டு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரெக்டான ஸ்வரத்துக்கு கொண்டு வருவாங்க. பிச்சு. தோல் கருவிகளில் ஒரு கட்டை இருக்கும், அந்த பார் இருக்கும், கட்டை இருக்கும். அந்த கட்டையை அடித்து அடித்து மேலே கீழே நகர்த்தி அதை டைட்டன் பண்ணுவாங்க, இல்லை லூசன் பண்ணுவாங்க. கரெக்டாக ஸ்ருதி சேர்க்கிறது. அந்த ஸ்ருதி சேர்க்காம அவங்க அதை ப்ளே பண்ணாங்கன்னா அபஸ்வரமாக இருக்கும். அவங்க விரும்புகிற அந்த ஒலி அதிலிருந்து வராது. அதே மாதிரி தான் நம்முடைய பாடிக்கும் ஒரு நேச்சுரல் ஃப்ரீக்குவன்சி உண்டு. அது உங்களுடைய உணவு, தவறான உணவு பழக்கங்களால், தவறான வாழ்க்கை முறைகளால், இல்லை தட்பவெட்ப நிலையினால், இல்லை நீங்கள் செய்கிற வேலையினால் மாறும், டெய்லி மாறும். அப்போ தினம் தினம் எப்படி ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் அவங்க சுத்தி சேர்க்குறாங்களோ அதே மாதிரி உங்களுடைய உடலையும் நீங்கள் சுத்தி சேர்க்கணும், அதோட நேச்சுரல் ஃப்ரீக்குவன்சிக்கு கொண்டு வரணும்.
அந்த பழைய நேச்சுரல் ஃப்ரீக்குவன்சிக்கு கொண்டு வர நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த அருமையான ஒரு டெக்னாலஜி தான் ஓம் சாண்டிங். இந்த ஓம் எனும் மந்திரத்தை நீங்கள் சாண்ட் பண்ணும்போது, அதை உச்சரிக்கும் போது, சரியான முறையில் உச்சரிக்கும் போது அது உங்களுடைய பாடியை அதோட ஒரிஜினல் வைப்ரேஷனுக்கு கொண்டு வந்துடும். இது எப்படி? இது சயின்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Sympathetic vibration. இப்போ ஒரு டியூனிங் ஃபோர்க்கு எடுத்து நீங்கள் டங்குன்னு தட்டினீங்கன்னா அது அதிரும். காது பக்கத்தை வச்சுக்கிறது அப்படி சவுண்டு வரும். ஒரு ஒரு டியூனிங் ஃபோர்க் மேலேயும் அதோட நேச்சுரல் ஃப்ரீக்குவன்சி என்னங்கிறது நம்பர் போட்டிருப்பாங்க. One twenty four, two forty eight, six twenty, six forty அப்படி நம்பர் அதில் இருக்கும். இப்போ ஒரு டூ ஃபார்ட்டி சிக்ஸ் அதிர்வெண் உள்ள ஒரு டியூனிங் ஃபோர்க்கை நீங்கள் ஒரு தடவை தட்டிட்டு அதே அதிர்வுள்ள இன்னொரு டியூனிங் ஃபோர்க்கு பக்கத்தில் அதை கொண்டு போனீங்கன்னா அதை தட்டாமலே அதுவும் அதிர தொடங்கும். It is called sympathetic vibration. ஒத்த அதிர்வெண்ணுடைய இரண்டு டியூனிங் ஃபோர்க், ஒன்றை வந்து நீங்கள் எதுவுமே பண்ணலை, நிறுத்தி வச்சுருக்கிறீங்க. ஒன்றை தட்டி அதிர்வை உண்டு பண்ணி இதை அது பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அது தானாக அதிர ஆரம்பிக்கும். இதுதான் சிம்பத்தட்டிக் வைப்ரேஷன். அப்போ ஒத்த அதிர்வெண் உள்ளவை ஒன்றை ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இது அதிர்ந்தால் அதுவும் அதிரும். இதே தான் பிரின்சிபல். நம் முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக உழைத்து கண்டுபிடித்த ஒரு உண்மை என்னன்னா, நம்முடைய பாடியோட வைப்ரேஷன், நேச்சுரல் வைப்ரேஷனை ஒத்த வைப்ரேஷனை உருவாக்கக்கூடிய வார்த்தை ஓம். அப்போ அந்த ஓமுங்கிறத நீங்கள் சேன் பண்ண சேன் பண்ண உங்களுடைய உடல் அதோடைய நேச்சுரல் வைப்ரேஷனுக்கு வந்துடும், ஸ்ருதி சேர்ந்துடும். அப்போ இருக்கும் நோய்கள் அகலும், புதிதாக நோய்கள் உருவாகாது. உங்களுடைய ஆனந்தமய கோஷம் ஆனந்தமாக இருக்கும், ஆனந்தமய கோஷம் வலுவடையும். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லா மனுஷனுக்கும் ஒரே ஃப்ரீக்குவன்சி இல்லை. ஒரு natural frequency of an object is determined by its density, length, height, width எல்லாம். ஒரு மனிதனுடைய உயரத்தை பொறுத்து, அகலத்தை பொறுத்து, அவனுடைய உடல் அமைப்பை பொறுத்து, அவனுடைய டென்சிட்டி, பாடி டென்சிட்டியை பொறுத்து வைப்ரேஷன் மாறுபடும். அப்போ எல்லா மனிதர்களுக்கும் ஒரே நேச்சுரல் ஃப்ரீக்குவென்சி கிடையாது. இப்போ ஓம் என்னும் மந்திரம் நேச்சுரல் ஃப்ரீக்குவென்சி கொண்டு வந்துரும்னு சொன்ன உடனே சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்போ அந்த இயேசுதாஸோட ஓம் சாண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும், அதை போட்டு கேட்போம், அப்போ நமக்கு நேச்சுரல் ஃப்ரீக்குவென்சி டியூன் ஆகிடும். ஆகாது. ஏன்னா இயேசுதாஸ் ஐயாவோட நேச்சுரல் ஃப்ரீக்குவென்சி வேறையாக இருக்கும், உங்களுடைய உடலோட நேச்சுரல் ஃப்ரீக்குவென்சி வேறையாக இருக்கும். அவர் ஓம் சாண்டிங் பண்ணார்னா அவரோட பாடி டியூனப் ஆகும். உங்களுடைய பாடியில் நீங்கள் சுத்தி சேர்க்கணுன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் தான் ஓம் சாண்டிங் பண்ணணும். உங்களுக்காக இன்னொருத்தர் பண்ணால் நடக்காது. உங்கள் பசிக்கு நீங்கள் தான் தின்னாகணும். நீங்கள் சாப்பிட்டா தான் உங்கள் பசி அடங்கும். அதே மாதிரி உங்கள் உடம்பை டியூன் பண்ண நீங்கள் தான் சாண்டிங் பண்ணணும். அப்போது இந்த ஆனந்தமய கோஷத்தை வலுவாக்கும் வழிமுறைகள் மந்திரா சாண்டிங். ரொம்ப ஈஸி, ஒரு காசு செலவில்லை இல்லையா? ஒரு மந்திரத்தை நீங்கள் சாண்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் இங்கே விஷயம் என்னென்னா, ஓரோரு உள்ளுறுப்பையும் தூண்டக்கூடிய மந்திரங்கள் உண்டு, பீஜங்கள் உண்டு. பாடியின் ஒரு ஒரு செயல்பாட்டையும் தூண்டக்கூடிய பீஜங்கள் உண்டு. நம்முடைய ஒரு ஒரு முதுகெலும்பில் இருக்கிற ஒரு ஒரு வெர்டிப்ராவையும் தூண்டக்கூடிய மந்திரங்கள் உண்டு. மூளைக்கு, பெருமூளைக்கு ஒரு மந்திரம், சிறுமூளைக்கு இன்னொரு மந்திரம், மூக்குக்கு ஒரு மந்திரம், நாக்குக்கு ஒரு மந்திரம், காதுக்கு ஒரு மந்திரம், காலுக்கு வேறு, கைக்கு வேறு, சைனஸுக்கு வேறு, நினைவாற்றலை வளர்ப்பதற்கு மந்திரம் இருக்குது, ஹார்ட்டுக்குன்னு தனியாக மந்திரம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு உள்ளுறுப்புக்கும் ஒரு மந்திரம் உண்டு, மந்திர ஒலி உண்டு, அந்த ஃப்ரீக்குவன்சி. இப்போ இருதயத்துக்கான மந்திரம் அப்படின்னா அந்த இருதயத்தோட ஃப்ரீக்குவன்சியை உருவாக்குற, நேச்சுரல் ஃப்ரீக்குவன்சி உருவாக்கக்கூடிய ஒலி அலை. அப்போ எது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணும்போது உடலில் உள்ள பல நோய்களையும் குணப்படுத்த முடியும். மந்திரா சாண்டிங் மூலமாக பல நோய்களையும் குணப்படுத்த முடியும். அப்போ இது வரைக்கும் ஐந்து கோஷங்கள். அந்த கோஷங்கள்னா என்ன, அது எதனால் பாதுகாக்கப்படுகிறது, எதனால் வீக் ஆகுது, நோய்கள் எப்படி உருவாகுது, சக்தி உடலிருந்து எப்படி பரு உடலுக்கு வருது, அதை எப்படி சரி செய்வது, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்தோம்.
இன்னும் விரிவாக கற்றுக்க விரும்புகிறவங்க நாம் நடத்துகிற கிளாஸஸில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் விரிவாக அதை கற்றுக்கலாம், படிப்படியாக கற்றுக்கலாம். ஒரு அடிப்படை இதுதான். அந்த அடிப்படை விஷயங்களை இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டேன். சரி, இப்போ ஒரு பிகினர் தந்திரயோகத்தில் இப்போ உயர்நிலைகள் அடைஞ்சவங்க அவங்க உடம்ப அவங்கவுங்களே பாதுகாத்துக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இல்லாதவர்கள், இல்லை இப்போ இருக்கிற நோய்க்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்சல்டேஷன் வரலாம். வந்தீங்கன்னா உங்களை எக்ஸாமின் பண்ணி எந்த குறைபாடு எங்கே இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துடுவோம். அது தனி வகுப்பெல்லாம் கிடையாது, கன்சல்டேஷன். ஸோ என்னோடய டயபெட்டிஸ் சென்டரில் பல நாள்பட்ட நோய்களுக்கும் இந்த ஹோலிஸ்டிக் ஹீலிங் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். பல வருடங்களாக பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் இது வரைக்கும் பலனடைஞ்சிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். அதுக்கான ஃபோன் நம்பரையும் நான் கொடுக்குறேன். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. இது பற்றி இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விரிவாக ஹோலிஸ்டிக் ஹீலிங்னா என்ன, அதுக்கு நீங்கள் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதில் என்னென்ன வழிமுறைகள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், இதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஹோலிஸ்டிக் ஹீலிங் பற்றி கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த முறை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ஜேபி.